ஹாய் மக்களே, மக்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். மதியமாக போகிறது பாருங்கள். சிறுமலையில் இன்றைக்கி பீன்ஸ் எடுக்க வந்திருக்கோம். நாங்கள் பீன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். முருங்கை பீன்ஸ் போட்டிருக்கோம். இந்த பீன்ஸ் வந்து ஆடி பிறக்க ஒரு நாள் இருக்க விதை போட்டோம். விதை போட்டு ஆடி 30 ஆவணி 30 ஆக போகுது. கரெக்டாக 60 நாள் தான் வருது பாருங்கள். விவசாயிகளுக்கு 2 மாதத்துக்கு ஒரு மகசூல் எடுக்கிற மாதிரி ஒரு விவசாயம் கிடச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு பொருள். இப்போ இதை வந்து நம்ம எப்படின்னா 2 மாதத்துலேயே நம்ம வருமானம் எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு யோகம் தானே. யோகம் இருந்தால் ஜெயிச்சிடலாம், யோகம் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு லாட்ரி சீட்டு மாதிரி தான் பாருங்கள். இந்த விதை போட்ட விவசாயி பேசுவார்
யோகம்னெல்லாம் சொல்ல முடியாது. முயற்சி, உழைப்பு, அதாவது தைரியத்தோடு நம்பிக்கையோடு வேலை பார்க்கணும். அப்படி வேலை பார்த்தாத்தான் இந்த விவசாயத்தை எடுக்க முடியும். கரெக்டாக 60 நாள், அதான் 56 நாள் ஆச்சு. இந்த காய் எடுத்துட்டோம் முருங்கை பீன்ஸ் போட்டு. இன்னும் அதே மாதிரி பற்று இன்னும் 10 நாளையில் பற்றும் காய் வந்துடும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் ஆர்ஜிஎம் உரம் மருந்து தான். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. காய் நீட்டம், நீட்டப்போக்கு, ஒரு பூச்சி உழுவு இருக்குதான்னு பாருங்க. ஆனால் 10 நாளைக்கு ஒரு தடக்க பூத்துருச்சுனாலுமே 10 நாளைக்கு ஒரு தடக்க மருந்தடிக்கணும். அப்படி அடித்தாத்தான் புழுவெல்லாம் வராது. புழு ஆனால் சாகாது. புழு வந்து மேய விடாதான், அதை வாட்டுக்கெல்லாம் மேயாமல் இறங்கி போயிடும் இந்த வாடைக்கு. மற்ற மருந்துகள்லாம் அடிச்சிங்கன்னா புழு சாகும். சாகிற தகுந்த உரம் அந்த மருந்துகள்லாம் அந்த புழுவே சாகுதுன்னா அந்த மண் எப்படி சாகாமல் இருக்கும்? அந்த மண் சத்து பூரா போயிடும். இது ஒரு நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது இந்த மருந்து.
பாருங்கள். விஷமில்லாத மருந்து, விஷமில்லாத உரம் அப்படின்னு விவசாயத்துக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கெமிக்கல் உரம் வந்து கெமிக்கல் மருந்து வந்து போடுறது விவசாயம் வந்து நம்மளுக்கு கெமிக்கலாக தான் வரும். அப்போ அந்த உணவை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கும் அது உடம்புக்கு கெடுதியாக தான் இருக்கும். அதனால் விஷமில்லாத உரம், விஷமில்லாத மருந்து வருது அப்படின்னா விவசாயி அனைவருமே அதை எங்கேன்னு தேடி கண்டுபிடிங்க. அப்படி தேவைப்படுறவங்க கீழே உள்ள அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதுக்குள்ளே உங்களுக்கு உள்ள இருக்கிற பெனிஃபிட் எல்லாமே தெரியும். நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.